இறை இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திருத்தூதர்களின் திருத்தூதராக இந்த மக்தலா மரியா இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. திருத்தூதர்களுக்கே திருத்தூதர் அறிவிக்கின்ற ஒரு மாபெரும் பணியை உயிர்த்தாண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த ஏழு பேய்களை ஓட்டிய பெண்ணுக்கு கொடுத்திருக்கிறார். என்ன மாபெரும் ஒரு பாக்கியம்! கலிலேயா நாட்டிலே கெனசரத்து புல்வெளி பகுதிக்கு தென்புறமாக இந்த மக்தலா என்ற நகரம் இருக்கிறது. இது செல்வ செழிப்புற்ற நகரம். காரணம், அங்கு மீன்பிடி தொழில், கப்பல் கட்டுகின்ற தொழில், விவசாயம், வியாபாரம், இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக அந்த நகரிலே நடந்து நடந்தேறிய காரணத்தினாலே அந்த மக்தலா நகரமானது செல்வம் செழிப்பு மிக்கதாக மட்டுமல்ல, ஒழுக்கு சீர்கேடுகளும் நிறைந்த ஒரு நகரமாகவும் அது இருந்தது. இந்த நகரத்தில்தான் மரியா, மக்தலா மரியா அவர்கள் பிறந்தார்கள். இவர்களிடம் இருந்து தான் இயேசு ஏழு பேய்களை ஓட்டினார். யாருக்கு பேய் பிடித்திருக்கிறதோ அவர்களுக்கு உடல் மன நோயினால் பாதிக்கப்பட்டு அல்லல் பட்டு கொண்டிருப்பார்கள் என்ற ஒரு உளவியல் கருத்தானது இயேசுவின் காலத்திலே அங்கு இருந்தது. அப்போ அந்த மக்தலா மரியுடைய நிலைமை என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு பேய் ரெண்டு பேய் இல்லை, ஏழு பேய். எனவே அந்த ஏழு பேயை ஓட்டி அவர்களுக்கு அந்த பெண்ணுக்கு வாழ்வு கொடுத்த காரணத்தினால அந்த பெண்ணானவள் நன்றி மிக்கவளாக இருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னைக்கு நம்ம கடவுள்கிட்ட இருந்து எண்ணில் அடங்காத உதவிகளை பெற்று கொண்டிருக்கிறோம். ஆனால் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோமா? கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் அந்த பெண் நன்றி உள்ளவளாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. கலிலேயாவிற்கு இறைமகன் இயேசு எப்பொழுதெல்லாம் வந்தாரோ அவரோடு உடன் சென்று அவருக்கு பணிவிடை புரிந்தாள் என்று லூக்கா எட்டு மூணில் சொல்லப்படுகிறது. ஒத்துழைத்தால், பணிவிடை செய்தாள். அது மட்டுமல்ல, இயேசுவிலே இயேசுவை சிலுவையில் அறைகின்ற பொழுது கூட தாய் மரியாளோடு இவள் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது.
தாய் மரியாளுக்கு ஆறுதலாக அவளோடு இருந்திருக்கிறாள். சீடர்கள்லாம் ஓடிட்டாங்க. மூன்று வருட காலம் உண்டு குடித்து மகிழ்ந்த அந்த சீடர்கள்லாம் ஓடி போக இந்த பெண்ணானவள் துணிச்சலோடு மரியாவோடு, தாய் மரியாவோடு இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது இயேசு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். இவள் பரிமள தைலங்களை எடுத்துக்கொண்டு அதிகாலையிலே இன்னும் இரண்டு பெண்மணிகளை அழைத்து கொண்டு இயேசுவின் கல்லறைக்கு செல்லுகிறாள். யூதா பாரம்பரியத்திலே பார்த்தோன்னா ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அந்த ஆவியானது மூன்று நாள் அந்த கல்லறையை சுற்றி சுற்றி வரும்னு சொல்லுவாங்க. நாமளும் அதை தான் இன்றைக்கும் கடைபிடிச்சிட்டு இருக்கிறோம். போய் இறந்தவங்க கல்லறைக்கு போய் என்ன செய்கிறோம்? படைக்கிறோம், பால் ஊத்துறோம், படைக்கிறோம். அதே தான் அந்த காலத்திலும் நடந்திருக்கிறது. அங்கே பால் ஊற்றல பரிமள தைலத்தை கொண்டு போய் தடவாங்களாம். அப்படி செல்லுகின்ற பொழுது தான் என்ன நடந்தது என்பதை இன்றைய நற்செய்தியில் நம்ம பார்க்கிறோம். கல்லறை திறக்கப்பட்டிருக்கிறது, இயேசுவை காணோம், அழுகுறா. ஏன் அழுது இருக்கணும் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோன்னா, ஏழு பைய ஓட்டினவர் இறந்துட்டாரு. அந்த போன ஏழு பையும் எழுபது பைய கூப்பிட்டு வந்தால் நம்ம நிலைமை என்னடா ஆகும்னு சொல்லி அந்த அம்மா சிந்திச்சிருக்கணும். நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு அந்த மக்தலா மரியா நொந்து வெந்து போய் கலக்கமடைந்து பய உணர்வோடு அவரது உடலை எங்கையா வச்சிங்க சொன்னீங்கன்னா அவரை எடுத்துட்டு போயாவது என் வீட்டில் வச்சு ஆறுதல் அடைஞ்சிக்குவேன் அப்படின்னு கேட்குறாங்க. அப்பொழுதுதான் இறைமகன் இயேசு மரியா என்று கூப்பிடுகிறாள். அவரை தோட்டக்காரன் என்று தான் நினைத்தாலே ஒழிய இறைமக உயிர் ஆண்டவர் உயிர்த்து விட்டார் என்று அவள் நம்பவில்லை. உயிர்த்த ஆண்டவரை சந்திக்கின்ற ஒரு மாபெரும் பாக்கியமானது தன்னோடு இருந்த சீடர்களுக்கு கிடைக்கல. ஆனால் இந்த மக்தலா மரியாவுக்கு கிடைத்தது. என்ன சூப்பர் ஒரு பாக்கியம் பாருங்க. அதோடு அல்ல, உயிர்த்த ஆண்டவரை அறிவிக்கின்ற பாக்கியமும் அந்த பெண்மணிக்கு கிடைப்பதை நம்மால் பார்க்கிறது பார்க்க முடிகிறது. என் சீடர்கிட்ட போ, நான் உயிர்த்துட்டேங்கிறத சொல்லு, சகோதரர்களிடம் போய் சொல்லு, உங்கள் கடவுளும் என் கடவுளும் என் தந்தையும் உங்கள் தந்த தந்தையுமானவரிடம் நான் செல்கிறேன் என்ற சுப செய்தியையும் அவர்களுக்கு சொல்லு என்று சொல்லி அனுப்புகிறார். அவளும் ஓடோடி செல்லுகிறாள். கண்டிப்பா பி டி உஷாவை விட அதிவேகத்தில் அந்த பெண்மணியானவள் ஓடி இருக்க வேண்டும்.
அந்த சுப செய்தியை சொல்லுவதற்காக போய் சொல்லுகிறாள். எனவே அன்புக்குரியவர்களே, உயிர்த்த ஆண்டவரை சந்திக்கின்ற, உயிர்த்த ஆண்டவரை அறிவிக்கின்ற, அதுவும் திருத்தூதர்களுக்கு அறிவிக்கின்ற ஒரு மாபெரும் பாக்கியம் பெற்றவள் தான் இந்த மக்தலா மரியா. அவளிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது நன்றி உணர்வு. எனவே ஆண்டவரிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட எண்ணிலடங்காத நன்மை தானத்தை நினைத்து இன்று நம்ம உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னா அந்த ஆண்டவனால் தான், வேறு யாராலையும் கிடையாது. நம்முடைய பணம், பதவி, சொத்து, சுகம் எதனாலையும் கிடையாதுங்க. அந்த ஆண்டவன் இன்று நம்ம உயிரோடு இருக்கணும்னு நினைச்சாரு, அதனால் நம்ம உயிரோடு இருக்கிறோம், அவ்வளோதான், சிம்பிள். எனவே அந்த ஆண்டவனுக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாக நாம் வாழ்வதற்கு வேண்டிய வரங்களை கேட்டு இன்றைய திருப்பலியிலே வல்ல தேவனிடம் ஜெபிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.